ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளி கல்வித்துறை UG TRB க்கான ஒரு தகவல். ஸோ அந்த தகவல் கொடுக்கணுன்ற அந்த வீடியோ மேக் பண்ணது நம்மளுக்கு. So posting and counselling, counselling and posting. So இதை பற்றின தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தகவல். இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை 1/8/2024 அன்றைய நிலவரப்படி அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிர்ணயம் செய்தல், பட்டதாரி ஆசிரியர் விவரம், பணியிடங்கள் விவரம் உரிய படிவத்தில் பூர்த்தி செய்து கோருதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ அப்படின்னா இந்த மந்த்ல தான் இந்த ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கு. மேலும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பணியாற்றும் அனைத்து பட்டதாரி ஆசிரியர்கள் விவரம் பாடவாரியாக வரிசையிலும், படிவம் 1 பணியிட எண்ணிக்கை விவரம் படிவத்தை படிவம் 2-ம் பூர்த்தி செய்து மின்னஞ்சல், அதாவது ஜிமெயில் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னா 12/9/2024க்குள்ள. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் வந்து இது மாதிரி வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் இருக்கிறாங்களோ அதை அவங்க வந்து இது மாதிரி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாடவாரியான பட்டதாரி ஆசிரியர் விவரம் படிவம் 1 பூர்த்தி செய்யும் போது ஒரு பாடத்தில் 3 பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் இருந்தும் இரண்டு பேர் பணியாற்றினால் மூன்றாவது பணியிடத்தை காலி பணியிடம் என குறிப்பிட்டு கடைசி காலத்தில் பணியிட அனுமதி அரசாணை விவரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான தகவல். அதுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது குறிப்புன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. பாடவாரியான பட்டதாரி ஆசிரியர்கள் விவரம் படிவம் 1 பூர்த்தி செய்யும் போது ஒரு படிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து 3 ஆசிரியர்கள் வந்து இருந்தாங்க அப்படின்னா, 2 பேர் தான் பணியாற்றினாங்க அப்படின்னா மூன்றாவது பணியிடத்தை காலி பணியிடமாக என குறிப்பிட்டு கடைசி காலத்தில் ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு ஒன்று அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த்தில் வந்து முதன்மை கல்வியாளர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு இது. இது வந்து எல்லா மாவட்ட கல்வி கொடுத்துருக்காங்களா அப்படின்றது சரியான விவரம் நம்மளுக்கு தெரியல. பட் ஒரு சில மாவட்டங்களுக்கு இது வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12/9/2024க்குள்ள வந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆகணும் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ மிக விரைவில் நம்மளுக்கான ஒரு தகவல், போஸ்டிங், கவுன்சிலிங் ப்ராசஸான தகவல் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து பள்ளிக்கல்வித்துறை இதற்கான தகவலை வந்து மிக விரைவில் வெளியிடுவாங்க. ஸோ அப்படி வந்து வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மெயிலுக்கு தான் வந்து இதை பற்றின தகவல் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா டிஆர்பி ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் பள்ளிக்கல்வித்துறையோட ஒர்க்கு தான். ஸோ அவங்க தான் வந்து இண்டிவிஜுவல் மெயிலுக்கு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இது ஒரு அரசு நிகழ்ச்சியாகவும் வைத்து அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் நியமன ஆணை வழங்க வாய்ப்புகளும் இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் இதே மாதிரி தான் வச்சு வந்து கொடுத்தாங்க. ஒரு அரசு விழாவாட்டம் வச்சு போஸ்டிங்கான ஒரு இதை கொடுத்தாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டரை. ஸோ அதே போல வந்து இந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் அது மாதிரி நிகழ வாய்ப்புகளும் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for watching.